திருச்சாழல் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்சாழல் என்பது எள்ளி நகையாடுவது. அட என்னப்பா இதெல்லாம் ஒரு சாமின்னு இதை போய் வணங்கிட்டு இருக்கீங்க, உன் சாமி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்தையும் சொல்றாரு. ஒவ்வொன்றுமா, அதாவது பல திருவிளையாடல்கள். என்ன அப்படி பண்ணிட்டாரு, கங்கைய தலையில வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது, நரம்புல வந்து எலும்பு கூட எல்லாம் மாலையா வச்சு போட்டுட்டு இருக்காரு, இவரெல்லாம் ஒரு சாமியா அப்படின்றதெல்லாம் பல பகுதிகள் அந்த பாடல்ல உண்டு. ஆனா அந்த பதிகத்துல உண்டு. ஆனா தன்னை அவர் ஆட்கொண்ட விதத்தையே அந்த பாடல்ல கேள்வியாகவும் பதிலாகவும் எழுப்புறார். கிண்டல் பண்ணி கேள்வி எழுப்புறது மாதிரியும் அதற்கு பதில் சொல்றது மாதிரியும். இங்கேயும் வேற ஒண்ணுமே கிடையாது, தன்னுடைய அறிவுக்கும் மனதிற்குமான போராட்டம் தான், புரிதல் தான். தானந்தம் இல்லான் தனை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுந்து வித்தான் காணேடி, அழுத்து வித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்து வித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் கான் சாழலும். மற்றதெல்லாம் திருவிளையாடல், அதுல சொல்லியிருக்கிறது எல்லாம் இறைவன் மற்றவர்களுக்கு செய்தது. இதுல இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறது மாணிக்க வாசக பெருமானுக்கு இறைவன் செய்தது. அத இவர் அறிவே கேள்வி கேட்கிறான், இவரோட அறிவே ஒரு கேள்வி கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்து வித்தான் காணே. தான் அந்தம் இல்லான், அவனுக்கு என்ன கிடையாது, முடிவே கிடையாது. தான் அந்தம் இல்லான், அவனுக்கு ஒரு முடிவு அப்படின்றதே கிடையாது. அப்பேற்பட்ட உயர்வுக்குரியவன் நீ சொல்றிய, தன்னை அடைந்த நாயேன், அவன்கிட்ட வந்த நாயன் யாரு? நான். மாணிக்க வாசக பெருமான் அவர் சொல்லிக்கிறார், நான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்து வித்தான் காணேடி. உனக்கு அதுக்குரிய தகுதியே இல்லையே, உன்னை போய் ஆனந்த வெள்ளத்துல அழுத்தி வச்சிருக்கானே, அவனுக்கு உண்மையிலேயே இது வேலை செய்யுதா? கேள்வி. இந்த அறிவு கேட்குது, அந்த அறிவை நீ அறிவை, அவனுக்கு உண்மையிலேயே இது வேலை செய்யுதா? மாணிக்க வாசக பெருமான் கேட்பார் ஒரு இடத்துல திருவாசகத்துல, தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுர. நீ திறமசாலியா நான் திறமசாலியா? 5 ரூபாய்க்கு 500 ரூபாய் பொருள் வாங்குறவன் திறமசாலியா? 500 ரூபாய் கொடுத்து 5 ரூபாய் பொருள் வாங்குறவன் திறமசாலியா? மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு, ஒன்ன கொடுத்து என்ன வாங்கிருக்கியா, நீ திறமசாலியா, இல்ல நான் உன்னை ஏமாத்தினேன்னு நான் திறமசாலியா? நான் பாரு உன்னை புடிச்சிட்டேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்தை அழுத்தி வித்தான் காணடி. ஒரு துளியும் தகுதி இல்லாத உன்னை ஆட்கொண்டானே அந்த இறைவன், அவனுக்கு ஏதாவது வேலை செய்தா அப்படின்ற மாதிரி கேட்கிற மாதிரி கேள்வி அது.
ஆனந்த வெள்ளத்தை அழுத்து வித்த திருவடிகள். எது என்ன ஆனந்த வெள்ளத்துல அழுத்து வச்சதுன்னா, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, காலை கொடுத்து ஆட்கொண்டார் அப்படின்னு. ரெண்டு திருவடிகள் நல்லா புரிஞ்சுக்கீங்க. திருவடிகள் அப்படின்றதுக்கு இன்னொரு ஆத்மார்த்தமான பொருள் ஒண்ணு உண்டு. அதுதான் நம்ம திருவெம்பாவை மூலமாக சொன்னது. மார்கழி அப்படின்னா மார்க்கம். அந்த மார்க்கத்தின் வழியே செல்வது வேறு தான் திருவடியை பணிவது. திருவடியை பணிவதுன்னா என்னது அப்படின்னா, அந்த அவங்க என்ன காண்பித்தார்களோ, சிவபெருமான் திருப்பெருந்துறையில மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்டதன் பின் அங்க அவருடைய பீடம் இருக்குல்ல, அந்த பீடத்தை தான் மாணிக்கவாசக பெருமான் வணங்குறார். அதுதான் கோயில். பீடத்தை தான் மாணிக்கவாசக பெருமான் வணங்குறார். எடுத்துட்டு வந்த பொருள் எல்லாம் கொடுத்து கோயில் கட்டல. அவர் எடுத்துட்டு வந்த மன்னர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த பொருள் எல்லாம் கொடுத்து கோயில் கட்டல. அவர் அந்த பீடத்தையே இறைவன் இருந்த இடமாக நினைந்து வணங்குகிறார். அப்பேற்பட்ட தன்மைக்கு அவர் உள்ள போயிடுறார். அப்படி இருக்க இவரு என்ன சொல்றாரு, ஆனந்த வெள்ளத்தை அழுத்து வித்த திருவடிகள். அந்த திருவடிகள் என்ன பண்ணுச்சு, ஆனந்த வெள்ளத்துல என்ன பண்ணுச்சு, அழுத்து வித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கு ஓர் வான்பொருள்கான் சாழலோ. அதே திருவடிக்காகத்தான் திருமாலும் பிரம்மனும் தம்மில் யார் பெரியவர்கள் என்று ஒருத்தர் முடிய தேடி போனாரு, இன்னொருத்தர் அடிய தேடி போனார். ஒருத்தர் அன்ன பறவையாக போனாரு, இன்னொருத்தர் பன்றியாய் உருவெடுத்து போனார். ரெண்டு பேருமே பார்க்க முடியாத அந்த திருவடிகள் என் மேல வச்சு இறைவன் எனக்கு அந்த ஆனந்தத்தை அருளினான் அப்படின்னு இந்த மனசை இமிடியட்டா அவருடைய அறிவுக்கு புரிய வைக்கிறார். ஏன் எப்பேற்பட்ட திருவடி, அதை போய் கேலி செய்யற, அதை கேலி செய்யாத, அது யாருக்குமே கிடைக்காது. ஆளானவர்களை பெருமான் அறிந்து கொண்டு வந்து ஆட்கொள்கிறான். அப்படி என்னை ஆட்கொண்ட திருவடிகள் தான் அந்த திருவடிகள். அந்த திருவடிகளை நினைத்து எண்ணி நகையாடக்கூடாது. அதாவது அந்த அறிவு முத சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்குமா, காரணமா அதுதான், அட போங்கடா அப்படின்ட்டு சிரிக்குமா. இவரு ஆடப்பாடி நீ இதை விட புரிஞ்சுக்கலையா, இப்பேற்பட்ட திருவடி பாரு அப்படின்ட்டு இன்னொரு எள்ளி நகையாடி சிரிப்பார். அதுதான் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்துல சொல்லுவார், நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. நம்மளை பார்த்து எல்லாரும் எப்படி பார்ப்பாங்களா, இந்த வயசுலயே இப்படி போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாங்க. இறைவன் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம இன்னும் அவங்களெல்லாம் வரவிடாம நிறுத்தி வச்சிருக்கிறாரு இறைவன் அப்படின்னு நம்ம சிரிக்கணுமா? புரியுதுங்களா? அந்த சிரிப்புக்கு அர்த்தம் வேற, இந்த சிரிப்புக்கு அர்த்தம் வேற. இது கருணை, அது ஆணவம். நல்லா புரிஞ்சுக்கீங்க. அப்படி பெருமான் இடத்தில் அந்த அறிவையும் உயிர், அந்த அறிவுக்கும் மனதிற்கும் கேலி செய்யறத ஒரு பதிகமாக கொடுத்ததுதான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்சாழல்.